பொண்ணு ஒருத்தர் கூட போயிருமோன்ற பயம், நம்ம பொண்ணோ நம்ம பொண்டாட்டியோ அதுல எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க, லவ்வரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம். புரியுது.
சோ இந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்க பொண்ணு, நம்மள நம்மள நம்மளுக்கு தெரிஞ்ச பொண்ணு, நம்மள சார்ந்து இருக்க பொண்ணு இந்த மாதிரி ஆயிருமோன்ற பயம் இப்போ ஒரு ஆணுக்கு அதிகமா வரும் அப்படின்றது இந்த படத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார்.
ம். ம். ஆ. கண்டிப்பா. எனக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்கு.
ஆஹ் வரும்.
இப்ப நீங்க நான் ஆல்ரெடி பழைய வீடியோ உங்க வீடியோ பார்த்தேன், காலையில ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம் ஓகே.
அது பொண்ணுக்கு வந்து தனியா இருக்க பொண்ணுங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை ஏற்படுது, அவங்களுக்கு மனசுக்குள்ள என்னென்ன என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி நீங்க காலையில பேசியிருந்தீங்க ஒரு இன்டர்வியூல.
ம் ம்
இப்ப நான் சொல்றேன், பெண்களுக்கு மட்டும்தான் அந்த பயம் இருக்குமா? ஏன் ஆண்களுக்கு இல்லையா? இப்ப போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணு இருபத்தி ரெண்டு கல்யாணம் பண்ணிருக்கு.
ம்
இருபத்தி ரெண்டு பேரை ஒரு பொண்ணு வளைச்சு வளைச்சு ஏமாத்திருக்குன்னா அந்த பொண்ணு எப்படி இருந்திருக்காங்க?
சார் நான் என்ன சொல்றேன்னா, தப்பு பண்றவங்க ஜெண்டர் வைஸ் தப்பு, நான் வந்து பையனே தப்பு பண்றான் பையனே பண்றான்லாம் சொல்ல.
ஆ
இப்ப நான் கொடுத்தது வந்து இந்த படத்துக்கான ரிவ்யூ தான் சார்.
ஆமா
படத்துல என்ன இருக்குன்னா, பாலான்னு ஒரு கேரக்டர் இருக்கு சார்.
ஆமா.
அந்த கேரக்டர் வந்து ஆஹ் ஒரு பிசியோதெரபிஸ்டா ஒரு சொசைட்டில அது ஒரு பெரிய மதிக்கத்தக்க இடத்துல இருக்கு. அது வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி தனியா இருக்க பொண்ணுங்களா பார்த்து தானா போய் தான் ஒரு நல்லவன், தான் ஒரு சொசைட்டில இந்த மதிப்புல இருக்கவன் சொல்லி தானா தன்னோட பிம்பத்தை நல்லவனா காமிச்சுக்கிட்டு, அப்புறம் அந்த பொண்ணுங்க கிட்ட பணம் இருந்தா பணம் பணம் பறிக்கிறதோ இல்ல அந்த பொண்ணுங்களை வேற ஏதாவது யாருக்கோ மிஸ்யூஸ் கொடுக்கறதோ அந்த மாதிரிதான் அந்த கேரக்டர் இருக்கு.
அவன் ஏன் அப்படி அவன் மாறினதுக்கான காரணம் ரீசன் சொல்லியிருப்பாங்களே படத்துல.
இந்த மாதிரி அவன் மாறினதுக்கான ரீசன்லாம் இல்ல சார். அவன் அவன் நேச்சுராவே அப்படி இருக்க மாதிரிதான் படத்துல காமிச்சிருக்காங்க. அவனோட நேச்சரே அப்படிதான் ஆஹ் அப்படின்ற மாதிரி.
அதான் முழுக்க முழுக்க அவன் கேரக்டரே அதுதான்.
அதாவது ஆக்சுவலா இப்ப ரீசெண்டா காசின்னு ஏதோ ஒரு கேரக்டர் இந்த மாதிரி ஐடி கம்பெனில பண்ணிருக்காங்க. இது ரீசன் சம்பவத்தை அப்படியே படமா எடுத்திருக்கிற ஒரு விஷயம் சார் படம்.
ஆ ஆ ஆக எதுவும் பாதிக்கப்படலை.
இது எதுவும்
ஆனா அந்த மாதிரி ஏமாற பொண்ணுகளை கூட்டி போயிட்டு
ஆஹ் அந்த பொண்ணுங்க பாதிக்கப்படுறாங்க சார். நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, தப்பு நான் ஏன் சொல்றேன்னா சார், தப்பு பண்றவங்க ரெண்டு போத் ஜெண்டர்லுமே இருக்காங்க சார்.
சரி, இது ஏன் இவ்வளவு அழுத்தமா சொல்லியிருக்காங்க அந்த படத்துல? ஆ ஆமா
நான் என்ன சொல்றேன்னா, போத் ஜெண்டர்லுமே இப்ப பையனும் தப்பு பண்றான், பொண்ணும் தப்பு பண்றான். தப்பு பண்றேன்னு நினைக்கிறவங்களே தப்பு பண்றவங்க எடுத்துக்கிட்டோம்.
ஆமா
எதுக்கு இப்ப தேவையில்லாம ஒருத்தவங்க கிட்ட போய் நல்லவங்கன்ற பிம்பத்தை கொடுத்து நான் இருக்கேன்ற சப்போர்ட்டை கொடுத்து எதுக்கு அவங்க லைஃப்ல போய் தேவையில்லாம ஸ்பாயில் பண்ணும்?
ஆமா
இப்ப இப்ப நீ இவ்வளவு யோகியம் இல்லாம இருக்கல, அதே மாதிரி யோகியம் இல்லாம ஒரு பொண்ணு இருக்க போகுது. அந்த பொண்ணு யோகியம் இல்லாம இருக்கா, அதே மாதிரி யோகியம் இல்லாம ஒரு பையன் இருக்க போறான். அவங்க அவங்களுக்குள்ள சேர்ந்துக்கிட்டா இந்த மாதிரி கான்ட்ரவர்சியே கிடையாதுல்ல.
ஆ ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. நீ துரோகம் பண்ணிட்ட, நீ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, நீ ஏமாத்திட்ட, நீ பண்ணது தப்புன்னு யாராவது வந்து வாதாட போறாங்களா, சண்டை போட போறாங்களா, சட்டையை பிடிக்க போறாங்களா?
சரி, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அதானே பிரச்சனை நம்ம ஹீரோவுக்கு.
அதான் நான் என்ன சொல்றேன்னா சார், ஹீரோ வேணுமே தான் அவங்க அவங்க எல்லாருமே வந்து சமூகத்துல இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க தான், தனியா இருக்க பொண்ணுங்க தான் தெரிஞ்சுதான் போயிருக்கான் சரியா.
ஆ ஆ தனியா இருக்க பொண்ணுகளா இருந்தா உடனே போயிடலாம், அந்த மாதிரி போயிடலாமா?
ஹீரோ தெரியாம போகல, அந்த மாதிரி போக முடியாது சார். அப்படி போக கூடாதுன்னு தான் நானும் சொல்றேன்.
ஆ ஆ ஓகே.
அப்படி தனியா இருக்க பொண்ணு வந்து இப்படிதான் இருப்பா, இப்படிதான் போவா, அதை இதுக்குதான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்காதீங்க.
ஆ ஆ
அப்படி தனியா இருக்க பொண்ணு எல்லாருமே அதுக்காக இல்லைன்னு தான் நானும் சொல்ல வரேன், படமும் சொல்ல வருது சரியா.
ம்
அப்படி தனியா இருக்க பொண்ணுங்களை அப்படி பயன்படுத்திக்காதீங்க. அவங்களுக்கும் தனியா மானம் இருக்கு, தன்மானம் இருக்கு, தன்மானத்தோட வாழணும் தான் அவங்களும் நினைக்கிறாங்க. அவங்களும் சமூகத்துல ஒழுக்கமா வாழணும் தான் நினைக்கிறாங்க. அவங்க கிட்ட இப்ப பாதிக்கப்பட்ட இந்த நாலு பொண்ணுங்க அந்த படத்துல இருக்காங்க இல்லையா, அந்த நாலு பொண்ணுங்களுமே வந்து ஹீரோ கா ஹீரோவா இருக்க காசி வந்து ஆஹ் பணக்காரனா இருக்கான், சொசைட்டில ஒரு பெரிய மதிப்புல இருக்கான், அவனை வந்து நம்ம வச்சுக்கிட்டா இப்படி இருப்போம், அவனை கட்டிக்கிட்டா நம்ம எப்படி இருப்போம், அவன் கூட நம்ம இப்படி சுகம் அனுபவிச்சுட்டா நம்ம எப்படி இருப்போம், இல்ல அவன் ஒரு யங்ஸ்டரா பார்க்க நல்லா இருக்கான் அதனால அவன் கூட ஒரு நாள் இருப்போம், ஒரு நைட் இருப்போம் அப்படின்லாம் யாருமே போல.
ம் ம்
நாலு பொண்ணுங்களுமே அவனை எதுக்காக நம்பி போயிருக்காங்கன்னா, அவன் இவங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கான். நான் ஒரு நல்லவன், ஆஹ் நான் உங்களுக்கு தாயை போல இருப்பேன், தகப்பனை போல இருப்பேன், நீங்க இழந்த கணவனை போல இருப்பேன், நான் உங்களுக்கு எந்த நிலைமையிலும் சப்போர்ட்ல இருப்பேன்.
ம் பாசமா இருக்க மாதிரி. ஆ
அப்போ ஒரு பெண் வந்து ஒரு நல்ல துணையை தான் எதிர்பார்க்கிறா.
ஆமா
அவன் ஒரு நல்ல துணையா இருக்கனாலதான் தண்ணியே இழக்கிற அளவுக்கு அவன் கூட போயிருக்கான்.
ஆமா.
ஆனா அவன் நல்ல துணை இல்லைன்றது தன்னை இழந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு.
சூப்பர் சூப்பர், அருமையா ரிவ்யூ பண்றீங்க.
சோ ஆஹ் சோ அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு பொண்ணுங்க நாலு பொண்ணுங்களுமே வந்து ஆஹ் அதாவது அன்புக்காக, பாதுகாப்புக்காக, சப்போர்ட்டுக்காக அவங்க ஏங்கிட்டு எல்லாம் இல்ல சார்.
ஆமா உண்மைதான். ஆ போய் மாட்டி ம்
அவங்க அவங்க வாழ்க்கையை ஒரு வழியில பாத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இவனா வந்துதான் இருக்கும் எல்லாருக்குமே மனசுக்குள்ள, ஒரு ஆணுக்குள்ளயும் இருக்கும், ஒரு பெண்ணுக்குள்ளயும் இருக்கும். அந்த ஏக்கத்தை தூண்டி அந்த ஏக்கத்தை அணைச்சு தன்னோட வேலையை பயன்படுத்திக்கிட்டான்.
ம் கண்டிப்பா.
சோ அந்த மாதிரி இன்னைக்கு சொசைட்டில நிறைய ஆண்களும் இருக்காங்க, நிறைய பெண்களும் இருக்காங்க.
பெண்
பணக்காரன்றதுக்காக ஆஹ் ஆஹ் ஏமாத்தி பணம் பறிக்கிறவங்களும் இருக்காங்க.
அவனை ஏமாத்தி ம் ம்
இப்ப எப்படி சொல்றதுன்னா, ஆல்ரெடி அவன் ஒரு லைஃப்ல மேரேஜ் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருப்பான். ஆனா அவன்கிட்ட பணம் இருக்கு, அவன் நல்லா குடிக்கிறான், குடிக்க அடிக்டா இருக்கான், இல்ல அந்த பொண்ணுக்கு அடிக்டா இருக்கான், இந்த பொண்ணுக்கு அடிக்டா இருக்கான்னா இந்த பொண்ணுங்களும் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது.
பெண்கள் தான் இப்ப குடிக்கிறாங்களே, சரி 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 குடிக்கிறாங்களே.
அவங்கள அதுதான் நான் சொல்றேன், சரிக்கு சமம் குடிக்கிறாங்க.
இப்ப ஆண்கள் மட்டும்தான் குடிக்கிறாங்க இல்ல, பெண்கள் ஒயின் ஷாப் போய் பஜார்ல சரக்கு வாங்கிட்டு இருக்காங்களே.
நான் என்ன அந்த அளவுக்கு ஆயிடுச்சு சார்.
ஆமா,
தப்புன்றது போத் ஜெண்டருக்குமே போத் ஆயிடுச்சு, ஈக்குவல் ஆயிடுச்சு.
ஈக்குவல் தான். ஆமா
தப்ப நானும் பண்றேன் நீயும் பண்ற அளவுக்கு பெண்கள் வந்துட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தப்பு பண்ணுங்க, சரி பண்ணுங்க, அது பிரச்சனை இல்ல.
ஆ ம்
ஆனா சரியா வாழ்றவங்கள தப்பா ஆக்காதீங்க, சரியா வாழ்றவங்கள சரியானவங்களாவே வாழ விடுங்க, தப்பானவங்களா வாழ விடாதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ம்
இப்ப படத்துல அந்த நாலு பேரும் பாதிக்கப்பட்டாங்க, அவனை யாரோ ஒருத்தன் பாதிக்கப்பட்ட இன்னொருத்தனோட அப்பா வந்து எரிச்சிட்டதா கதை முடிஞ்சிருச்சு.
ம்
ஆனா இப்ப ரியல் லைஃப்ல யோசிச்சு பாருங்களேன், அப்படி பண்ற யாருக்குமே தண்டனை கிடைக்கிறது இல்ல.
எரிக்க முடியாது, தண்டனை கிடைக்காது. ஆமா
அப்படி பண்றவன் ஆஹ் இன்னைக்கு பத்து பொண்ணா இருக்கிறவன் நூறு பொண்ணா இருக்கு, அப்படியே பத்து பையனா இருக்கிறதுக்கு நூறு பையன்.
ஆமா.